தென்னிலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு. மாத்தறை கபுகம பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதில் பொதுமகன் ஒருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். நாசகார செயல். அறுவடைக்கு தயாராக இருந்த 5 ஏக்கர் நெற்பயிர்கள் மீது இனம் தெரியாதோரால் ரவுண்டப் களைக்கொல்லி விஷம் தெளிக்கப்பட்ட நாசகார செயலொன்று அரங்கேற்றப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக கந்தளாய் காவல் நிலையத்திலும் விவசாய திணைக்களத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட விவசாயி கருத்து தெரிவிக்கையில், தம்பலகாமம் ஆதி கோணநாயகர் தேவதாஸ்தானத்திற்குரிய இந்த வயல் கடந்த காலங்களில் கோவிலுக்கு தொண்டாற்றும் அடியார்களுக்கு வழங்கப்பட்டு வந்தது. நான் இம்முறை சிறுபோகத்திற்காக இதனை குத்தகைக்கெடுத்து பெரும் சிரமங்களுக்கு மத்தியில் நெற்செய்கையில் ஈடுபட்டேன். முறைப்பாடுகளை ஏற்றுக்கொண்ட அதிகாரிகள் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கில் மூடப்படவுள்ள பல பாடசாலைகள். வட மாகாணத்தில் 70க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது என அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். கல்வி சீர்திருத்தம் தொடர்பான தேசிய வேலை திட்டத்தின் 8வது அமர்வு பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்று சனிக்கிழமை வடக்கு மாகாண பிரதமர் செயலாளர் அலுவலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை கூறினார். இலங்கைக்கு சுற்றுலா விசாவில் வரும் வெளிநாட்டவர்களால் ஏற்பட்டுள்ள ஆபத்து. இலங்கை சுற்றுலா வளர்ச்சிக்காக 40க்கும் மேற்பட்ட நாடுகளின் சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வசதி நீடிக்கப்பட்டுள்ளது. 5 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அந்நிய செலாவணியை அதிகரிக்க திட்டமிட்டுள்ள அரசாங்கம் ஆண்டுக்கு 3 மில்லியன் சுற்றுலா பயணிகளை இலக்காக கொண்டுள்ளது. ஆனால் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சி அவசியமான கட்டுப்பாடுகள் இல்லாமை மற்றும் சட்ட விலக்கங்கள் குறைவாக உள்ளமையால் சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடுகிறது. தமிழ் தேசிய பேரவை தயாரித்த ஆவணத்தில் தமிழரசு ஒப்பமிடாது. ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலுக்கு அனுப்ப என்ற பெயரில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உட்பட தமிழ் தேசிய பேரவை தயாரித்த கடிதத்தில் ஆவணத்தில் இலங்கை தமிழரசு கட்சி ஒப்பமிடாது என தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழுவும் அரசியல் விடயங்களை கையாள்வதற்கு மத்திய செயற்குழுவினாலே நியமிக்கப்பட்ட 7 பேர் கொண்ட குழுவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து தமிழரசு கட்சியின் தலைமையகத்தில் நேற்று பகல் ஓர் விசேட கலந்துரையாடலை நடத்தியுள்ளனர். இலங்கையை நோக்கி படையெடுக்கும் அதிகளவிலான இந்தியர்கள். ஜூலை மாதத்தில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 2 லட்சத்தை கடந்துள்ளது. இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையத்தின் தரவுகளின்படி ஜூலை மாதத்தில் 200,244 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது இது 6.6% அதிகமாக காணப்படுகிறது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய இந்தியர்களின் மோசமான செயல். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் 100 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஷ் கஞ்சா போதைப் பொருளை கடத்த முயன்ற 2 இந்தியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விமான நிலைய போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சந்தேக நபர்களான 37 வயது ஆணும் 47 வயது பெண்ணும் தாய்லாந்தின் பேங்காங்கில் போதைப் பொருளை வாங்கியதாக கூறப்படுகிறது. விரைவில் கைதாகும் பிக்கு. அரசியலில் ஈடுபட்டுள்ள ஒரு முக்கிய பிக்கு கைது செய்யப்படவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்பு கட்சிக்கு ஏற்பட்ட தகராறு காரணமாக ஒரு அரசியல் கட்சியின் செயலாளர் பதவியை வகித்த ஒருவரை கடத்திய குற்றச்சாட்டிலே இந்த கைது மேற்கொள்ளப்பட உள்ளது. இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஒருவரும் முன்னாள் காவல்துறை மா அதிபர் ஒருவரும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. பகிடிவதையில் ஈடுபடுவோருக்கு மன்னிப்பில்லை. பல்கலைக்கழக மாணவர்களின் ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் மாணவர் அரசியலுக்கு எந்த வகையிலும் தடை ஏற்படுத்தப்பட மாட்டாது என்றும், ஆனால் வன்முறை மற்றும் பகிடிவதைக்கு எந்த வகையிலும் மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். வவுனியா பல்கலைக்கழகத்தில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள நூலக கட்டிடத்தை திறந்து வைத்ததை தொடர்ந்து பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், நிர்வாக அதிகாரிகள் மற்றும் மாணவர்களுடன் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே பிரதமர் இதனை கூறினார்.